வணக்கம். கும்மிருட்டு. ஒரு ஆறு முன்னால ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்க முடியல. ஆனா கரையில, ஆத்தங்கரையில ஒரு தெரு விளக்கு, அந்த விளக்கின் ஒளி அந்த ஆத்துல ஒரு வட்டமா தெரியுது. எங்கிருந்தோ ஒரு இலை அந்த ஆத்துல மிதந்துகிட்டு வருது. அந்த விளக்கு வெளிச்சத்தினுடைய விளிம்பிற்கு வரும்போது அந்த இலை தென்படுகிறது. அது அப்படியே பயணிக்கிறது. அந்த வெளிச்சம் எங்கே முடிகிறதோ அதற்கு பிற்பாடு அது அப்படியே மறைந்து போகிறது. நமது வாழ்க்கை இப்படித்தான் என்று சுவாமி ஆசுதோஷானந்தா சொல்லுகிறார். ராமகிருஷ்ண மடத்தின் மூத்த துறவியவர். நம்ம வாழ்க்கை இந்த வெளிச்சம் மாதிரி, அது மட்டும்தாங்க நமக்கு கண்ணுக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இதற்கு பிற்பாடு என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. இதை கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன்கிட்ட சொல்றாரு. நீ முதல் நாள் குருக்ஷேத்திர போர்ல அவன் ஆயுதங்கள்லாம் கீழே போட்டுட்டு சண்டை போட மாட்டேன்னு சொல்லும்போது, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நீ போர் புரிய வேண்டும், உறவினர்கள் இறந்து விடுவார்கள் என்று நீ அச்சப்படாதே, விசனப்படாதே. இந்த வாழ்க்கை என்பது இப்ப மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது, முன்னாடி தெரியல, பின்னாடியும் தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி ஏன் இவ்வளவு கவலைப்படுற? வாழ்க்கையின் நிலையாமையை பற்றியும் இந்த வாழ்க்கையினுடைய மாய தோற்றத்தை பற்றியும் பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்லுகிறார். இதை நமக்கு ரொம்ப எளிதாக புரிய வைப்பதற்காக இந்த ஆறு, வெள்ள கும்மிருட்டு, இந்த இலை அப்படியே மிதந்து வர்றது, அந்த வெளிச்சத்துல மட்டும் தெரிகிறது, அந்த உதாரணத்தை கொடுத்தது மிகச்சிறந்த ராமகிருஷ்ண மடத்தின் துறவி சுவாமி ஆசுதோஷானந்தா அவர்கள். அவர்கள் பாரதத்தின் பொக்கிஷங்கள்.